இன்றைக்கி நாம் பார்க்குறது உயர் இரத்த அழுத்தத்தை சமன்பாட்டுக்குள்ளே கொண்டு வர்றது. உயர் இரத்த அழுத்தம், ஹை ப்ரெஷர் வராமல் இருக்க சில காரணிகளை நம்ம பார்க்கலாம். அதாவது கவலைப்படக்கூடாது. கவலைப்படுறதுக்குன்னு ஒரு டயத்தை ஒதுக்கி வைங்க. ஒரு 2 நிமிஷம் கவலைப்பட்டுட்டு உங்களோட வாழ்க்கையை ஆரம்பிங்க. எண்ணெய் விஷயத்தில் கொஞ்சம் கராராக இருங்க. நீங்கள் இப்போ எவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ, இப்போ அலர்ட் உள்ளவங்களுக்கு தான் இந்த பதிவு. எவ்வளோ சாப்பிட்டுட்டு இருக்கீங்களோ அதுலேருந்து 30-40% குறைச்சிக்குங்க. உப்பை ரொம்ப கவனமாக எடுத்துக்கோங்க, ரொம்ப கம்மியான அளவு. அதே போல் இந்த ஹை ப்ரெஷர் சமன்பாட்டுக்குள்ளே வர்றதுக்கு பொட்டாசியம் உணவுகள் ஜாஸ்தியாக இருக்கணும், சோடியம் உள்ள பொருட்கள் கம்மியாக இருக்கணும். இந்த சோடியம் எது எதில் இருக்குது? நம்மளோட சோடா, உப்பு அப்படிங்கிறதுலேருந்து பதப்படுத்திய உணவுகள் வரையிலும் நீங்கள் ஒரு சார்ட்டை ரெடி பண்ணிக்கோங்க. எது எதுலெல்லாம் சோடியம் அதிகமாக இருக்குன்னு அதை பார்த்து கம்மி பண்ணிக்கலாம். பொட்டாசியம்னா ஒரு சாதாரண வாழைப்பழத்தில் நிறையா இருக்குது. அதுபோல் நீங்கள் அந்த பொட்டாசியம் உள்ள உணவுகளை நீங்கள் எடுத்துக்கோங்க. இதே உங்களுக்கு மாம்பழத்துலலாம் அந்த சீசன் காலத்துலலாம் வாங்கி சாப்பிடுங்க. சுகர் நோயாளிகள் இல்லாதவங்க சொல்கிறேன். அப்படி எண்ணெயில் கவனமாக இருக்கணும், உப்பில் கவனமாக இருக்கணும், கவலைப்படக்கூடாது. கோபம், டென்ஷன் வந்ததுன்னா நீங்கள் எவ்வளவு மருந்து மாத்திரைகள் எடுத்தாலும் அதால் அவ்வளவுக்கா நம்மளோட அந்த உடல் உறுப்புகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியாது. அதனால் கோவத்தெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. யாரையும் நம்ம யாராலையும் இந்த வேர்ல்டில் மாற்ற முடியாது. ஓரளவுக்கு அவங்களோட யார் கூட அட்ஜஸ்ட் பண்ணி போகிறோம், குடும்பத்தார்கள், வேலை செய்கிற இடம், படிக்கிற இடம், காலேஜு, நெய்பர்ஸ், உறவுக்காரங்க, கொஞ்சம் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் ஒத்துழைங்க. இல்லாட்டி கொஞ்சம் அப்படி ஒதுங்கிக்கிங்க. பேசுகிறத பேசுங்க. யார் யார் எப்படியோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அந்த பேச்சுக்களை கையாளும் போதும். ஏன்னா நீங்கள் நல்லா இருக்கணும் இல்லையா? அதனால் மாற்றணும்னு முயற்சி பண்ணாதீங்க. அவங்க கூட சேர்ந்து பயணிக்கிறதுக்கு பாருங்கள். துணை கிட்ட எல்லாமே நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் தான் உங்களோட குடும்பம் நல்லா இருக்கும். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் போகணும். தினமும் எக்ஸசைஸ் கண்டிப்பாக செய்யணும். அதாவது ப்ரெஷர் வரும்ன்ட்டு பயப்படுறவங்களும் வந்தவங்களுமே அது உங்களோட வயதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ரன்னிங்காக இருக்கலாம், ஜாக்கிங்காக இருக்கலாம், வாக்கிங்காக இருக்கலாம். கொஞ்சம் ஹெவியாக நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணுறவங்களா இருக்கலாம். மதிய பொழுதை எக்ஸசைஸ் வாக்கிங்க்கு தவிர்த்துருங்க. அப்போ வந்து பித்தம் ஜாஸ்தி ஆகக்கூடிய நேரம் அந்த பருவ காலமே, பருவ நேரமே, நம்மளோட உடம்புல ரொம்ப ஜூடாகக்கூடிய நேரம் அந்த மதிய நேரம். அதனால் அதை தவிர்த்துருங்க. நல்ல தூக்கம், எது எப்படி இருந்தாலும் சரி, போய் படுத்தோன்னு ஒரு மனுஷன் தூங்குறான் அப்படின்னா கண்டிப்பாக படுத்த எவ்வளவு கவலை ஒருத்தங்க மேலே எவ்வளவு கோபம் இருந்தாலும் படுத்த உடனே எனக்கு தூக்கம் வருது அப்படின்னா நீங்கள் கொடுப்பனை வாய்ந்தவங்க. இல்லை அப்படி இல்லை, எனக்கு அப்படி தூக்கம் வர்றதில்லை, ஒருத்தங்க என்னை ஹர்ட் பண்ணிட்டா எனக்கு கஷ்டமாக இருக்குன்னா கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு படுங்க, கண்டிப்பாக தூக்கம் வரும். இப்போ நம்ம அந்த முத்திரையை பார்க்கலாம். இந்த 5 விரல்களில் தான் நம்மளோட ஐம்பூதங்கள் இருக்குது. இதை வச்சு நம்ம முத்திரை பண்ணும் பொழுது ஒரு காலையில் 2 நிமிடம், மாலை 2 நிமிடம் பண்ணிங்கன்னா போதும்.
பாருங்கள், இந்த நடுவிரலையும் மோதிர விரலையும் இந்த நடுவில் மத்தியமத்தில் இப்படி வச்சுக்கிறீங்க. மற்ற 3 விரல்களை இப்படி நீட்டிக்கிறீங்க. ஏன்னா இப்போ எனக்கே பாருங்கள் நீட்ட முடியல, கொஞ்சம் ஆல்ரெடி எனக்குமே அந்த பிரச்சனை இருக்குது, ப்ரெஷர் பிரச்சனை. அப்போ இப்படி வச்சுக்கிறீங்க, 2 கைகள்லையும் இப்படி பண்ணிக்கிறீங்க. இதை உங்களோட இரு தொடைகளில் சேரில் உட்காந்திக்கலாம், தரையை கீழே வச்சுருங்க. இதை வானத்தை பார்த்து இப்படி வைங்க. ஒரு சிலருக்கு வராது, கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், பரவாயில்ல. இப்படி இருந்தால் கூட இப்படியே இருக்கட்டும். நீங்கள் ஒரு 20 நாள் செய்யும் பொழுது நல்லா உங்களுக்கு இப்படி நீண்டு வந்துடும். காலை 2 நிமிடம், மாலை 2 நிமிடம், 21 நாள் செய்து பார்த்துட்டு நீங்கள் போய் ஒரு செக் பண்ணி பாருங்கள். மருந்து மாத்திரைகளோடு இது கண்ட்ரோலுக்கு வரும். மருந்து மாத்திரைகளை விட்டுறக்கூடாது. அப்போ உங்களோட டாக்டர் அந்த மில்லி கிராமை கண்டிப்பாக குறைப்பார். இது யாருக்கு தேவையோ அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.